வணக்கம். வாங்க சேர்லேயே முதுகை நல்லா வளைச்சி ஸ்ட்ரெச் பண்ணலாம், டவுன் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். இன்ஹேல் அப், நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி டவுன் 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 நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுறோம். ரெண்டு கையும் கீழே வச்சுக்கிறோம், ஒரு கையை மேலே அப் பண்ணுறோம். எளிமையாக செய்யலாம். டவுன் அகைன் அடுத்த கை டவுன். இப்போ ஒரு கையை நல்லா முதுகை வளைச்சி மேலே பாருங்கள், ஸ்ட்ரெச் மேலே பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இருக்கட்டும். டவுன், இன்ஹேல் அப், அடுத்த அடுத்த கையை மேலே உயர்த்தி பாருங்கள். டவுன், நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கங்க. முதுகு தண்டுவாரம் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெச், ரிலாக்ஸ். வலது காலை எடுத்து வச்சு சேர்லேயே தான் செய்கிறோம். வலது காலை எடுத்து வச்சு இப்போ மறுபடியும் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். டவுன் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கையை அந்த தூக்கி வச்ச காலில் லாக் பண்ணி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த பக்கமும் பண்ணலாம்.